ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். Sunday is the holiday. பாருங்கள் விவர்ஸ், நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல் ஐக்கானை என்ன செஞ்சுக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க பஸ், நேற்று ஒரு மூணு காய் எடுத்தோம்ல, இன்றைக்கி இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று, இங்கே வேறு, இங்கேயும் பாருங்கள். நான் ஃபஸ்ட் டைமாக நேற்று தான் தட்டாம்பயிறு ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி விவர்ஸ், நேற்று தான் மீன் தண்ணியெல்லாம் ஊற்றினோம்ல, அதனால் இன்றைக்கி காலையிலே தண்ணி விட்டாச்சு செடிகளுக்கு. நம்ம செடியோட அப்டேட் பார்த்துட்டு கொஞ்சம் பூக்கள் நிறையா இருக்குது. இன்னைக்கு கொஞ்சம் பூக்கள் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க பூக்கள்லாம் பார்ப்போம். இங்கே பாருங்கள் விவர்ஸ், செவன் டேஸ் ரோஸில் மலர போகிறாங்க. இங்கேயும் பாருங்கள் எத்தனை தளிர் வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள் பதியம் போட்டதில் அதுலேயும் பூ பூக்க போகுது. இந்த ஆன்லைனில் வாங்கினோம்ல விவர்ஸ், அதெல்லாம் இங்கே பாருங்கள் பூ வந்துட்டாங்க. இப்போ இதை ஹார்வெஸ்ட் பண்ணிடுவோம் நம்ம. இங்கே பாருங்கள் இவர் செம்பருத்தி பூ பூத்துட்டாங்க இன்றைக்கி. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அதை இப்போ நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி அடுத்தடுத்து நிறையா இப்போ என்ன செஞ்சுட்டாங்க, மொட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இந்த உரம் ஊற்றுறதுனால இலையுமே என்ன செஞ்சிருச்சு, நல்லா மஞ்சள் கலர் இருந்தது மாற ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே இயற்கை உரம் தான் நம்ம மாறி மாறி கொடுக்குறோம். அதனால் செடி நல்லா சிறப்பாக இருக்குது. இங்கே பாருங்க விவர்ஸ், சங்குப்பூல இன்னைக்கு வந்து மூணு பூ பூத்துருக்காங்க. ஒன்று இங்கே, அப்புறம் கீழே ஒன்று. கனாமரத்துல பாருங்க ஏகப்பட்ட பூ. கனாமரம் செடியை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. வாங்க ஹார்வெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். முதல்ல அந்த பன்னீர் ரோஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம் வியூவர்ஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. செம்பருத்தி பூவையும் எடுத்துருவோம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்க. இந்த சங்குப்பூவு இன்னும் அடுத்தாப்புல நம்ம மல்லிகைப்பூ தான் அடுத்து நமக்கு பூ வைக்க போகுது. நித்திய மல்லி இப்போ தான் தளிர் அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் மொட்டு வருவாங்க. சங்குப்பூ அப்படியே நிறைய பூக்க ஆரம்பிக்குது பாருங்க. எல்லாத்துக்கும் காரணம் இயற்கை உரம் தான். இங்கே பாருங்க விவர்ஸ், எவ்வளோ பூக்கள் கிடச்சிருக்குன்னு பாருங்கள். கனகாம்பரம்லாம் இன்றைக்கி இருபத்தஞ்சி பூ கிட்ட கிடச்சிருக்கு. சிகப்பு கலரும் மஞ்சள் கலரும் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி. ஒரு வெண்டைக்காய் நல்லா தரமாக இருந்துச்சு, அதனால் அதையும் எடுத்தாச்சு. ஒரு செம்பருத்தி பூ, ஒரு பன்னீர் ரோஸு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy Sunday. Thank you.